ஏலே, ஆக்காங்கட்ட கூவ. இல்லை, நான் தான் உங்க nellaivelu பேசுகிறேன். நண்பர்களே, இன்னைக்கு நாம வீடியோ யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம இந்த ஒரு தம்பி மெய்யாகுமா வேப்ப என்ன நெய்யாகுமான்னு ஒருத்தர் தம்பி பாடினார்ல, அந்த ரீல்ஸ் பண்ணார் ஒரு தம்பி இன்ஸ்டாகிராமில், masskarthi தலையாட்டி கார்த்தி, அவருக்கு தான் இந்த பதிவு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பா தம்பி தலையாட்டி கார்த்தி, எப்பா என்னப்பா எப்போ பார்த்தாலும் ஒரே சர்ச்சையில் சிக்கிக்கிட்டு இருக்க? ஆ, ஒரு பாட்டில் ட்ரெண்ட் ஆன மெய்யாகுமா பாட்டில், அதுக்கப்புறம் அடுத்த இது வீடியோ பார்த்தா யாரோ பசங்க உடனே அடிக்கிற மாதிரி வீடியோ பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ஒயின் ஷாப்பில் இந்த சரக்கு பாட்டில் வாங்கிட்டு போகிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆச்சு. இப்போ மூணாவது ஒரு விஷயம் பண்ணியிருக்க பற்றி, அது ரொம்ப மோசமான விஷயமா இருக்குது. அதுவும் ஒரு பொது வெளியில் மக்கள் நடமாடுற இடத்துல விஷயம் பண்ணியிருக்கு, அது ரொம்ப வேதனையாக இருக்குது. எப்பா உன்னையெல்லாம் உன் வீட்டில் எப்படியா உன்னை வந்து வேண்டான்னு விட்டுட்டாங்களா உன்னையும் அந்த பிள்ளையும்? ஆ, ஒரு பிள்ளைய லவ் பண்ணுற பிள்ளையா அது, அந்த பிள்ளைய லவ் பண்ணுற பிள்ளைய ரோட்டில் வச்சு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நல்ல தண்ணி அடிப்புன்னு நினைக்க, போதான்னு நினைக்க தெரியுது. ஆ, இந்த ஆட்டம் அப்படி ஆடிக்கிட்டு அந்த பிள்ளைய என்ன செய்யுது? பப்ளிக்கில் கட்டி பிடிச்சிட்டு கண்ணத்தை பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்க. மாலை போட ஒன்றும் பேச வேற முடியல ஐயா, ரொம்ப சங்கடமாக இருக்குது. இல்லை ஏன் இப்படி பண்ணுதையா, ஏன் ஒன்றும் புரியல. ஏமா தாயி, அந்த கட்டி பிடிச்ச பிள்ளை அவன் லவ்வரா, நீ பத்தாவது தான் படிப்பேன் நினைக்க, இந்த பிள்ளை சின்ன பிள்ளை மாதிரி இருக்குது. எதுக்கு உங்களுக்கு இந்த இது? பெத்த தாய் தப்பா பேரை எப்படி கெடுக்கியோ? உங்கள் சொந்த பந்தமாக அந்த பிள்ளை பொட்ட பிள்ளை சொந்த பந்தமாக பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? அசிங்கமாக இருக்குது. பப்ளிக்கில் பண்ணுற வேலையாது அந்த பிள்ளை முத்தம் கொடுத்துக்கிட்டு ரோட்டில் வச்சுக்கிட்டு எத்தனை பேர் நடமாடுதாங்க. ஆ, அது தண்ணியை போடும்போது தம்பி ஆடுதான். ஏயா நல்லா போன படி, இல்லை நல்ல வேலைக்கு போ, நீ பெரிய பையனாக ஆனதுக்கப்புறம் இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணு வை. அது சின்ன பிள்ளையா இருக்குது. பப்ளிக்கில் இந்த மாதிரி ரோட்டில் வச்சு பண்ணலாமா? ஒரு பொது வெளியில் மக்கள் நடமாடுற இடத்துல ஒரு ஆபாசமாக ஒரு பாலியல் மாதிரி அந்த மாதிரி அசிங்கம் பண்ணால் எவ்வளோ பெரிய அது அசிங்கம். ஆ, பச்சை குழந்தைங்களாம் ரோட்டில் போகுமா இல்லையா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது தம்பி. தம்பி தலையாட்டி கார்த்தி, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அப்புறம் இன்னொன்று ஐயா, தமிழக முதலமைச்சர் ஐயா, இந்த மாதிரி வீடியோலாம் அசிங்கமாக வருது, இது நீங்கள் தான் ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி கன்றாவி கர்மாந்திரத்தெலாம் நாங்கள் பார்க்கணும், ரொம்ப சங்கடமாக இருக்குது. எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணி இந்த பிள்ளைகள் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை இப்படி ரொம்ப கெட்டு போகுது எனக்கு தெரியல. முதல்ல நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன தான் ஆச்சுன்னு தெரியல. ஒரு படித்த பையனோ நல்ல பையனோ காதலிங்க. ஆ, அவன் பாட்டுக்கு மெய்யாகுமா வேப்ப என்ன நெய்யாகுமான்னு நக்கிக்கிட்டு அவன் பாட்டுக்கு போய்கிட்டு அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல. இந்த பையன் இப்படி குடிச்சிக்கிட்டு இந்த பையன் இப்படி வீடியோ போட்டு ஆடிக்கிறாங்க. இந்த பிள்ளை கூட ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு அசிங்கமாக இருக்குல்ல. இந்த மாதிரி பண்ணாத தம்பி, தம்பி masskarthi தலையாட்டி கார்த்தி, இந்த மாதிரி பண்ணாத, ரொம்ப சங்கடமாக இருக்குது பார்க்கும்போது எனக்கு. ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, share பண்ணுங்க. மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் அன்பு சொந்தங்களே.